வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தேவர்களுடைய வாழ்வு அஸ்தமன சூரியன் போலவும் அசுரர்களுடைய வாழ்வு உதயமாகக்கூடிய சூரியன் போலவும் மாற ஆரம்பிச்சிடுது. இந்த சூரன் வந்து ஆட்சி அமைத்து அந்த ஆட்சி வந்து அவர் துவங்கும் போது தேவர்களுடைய வாழ்வு அப்படியே இருள் சூழ்ந்து போச்சு, எதுவுமே இல்லை, ரொம்ப அதாவது அழி அழிவு நிலையில போயிடுது. ஆனால் அசுரர்களுடைய வாழ்வு அந்த சூரியன் உதயமாகும் பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி அந்த உச்சத்துக்கு போகிற அந்த நிலையில தேவர்களுடைய வாழ்வும் அசுரர்களுடைய வாழ்வும் இப்படி மாறிக்கொண்டிருந்த நேரத்திலே சூரபத்மனுக்கு பதும கோமாலை அவங்களுடன் திருமணம் நடந்து குழந்தைகள் பிறந்தது. இந்த முதல் குழந்தை யாருன்னா, முக்கியமான இந்த கந்தபுராணத்துல சூரபத்மனுக்கு நிகராக இன்னொரு ஒரு அரக்கன் யார் அப்படின்னா அவங்க தம்பிங்க கூட கிடையாது, அவனுடைய முதல் மகனாகிய பானுகோபன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அந்த அரக்கன் அவன் அவன் வந்து பிறக்கிறான். யாருக்கு? சூரனுக்கும் பதும கோமலை அவங்களுக்கும். அது இல்லாத ஆயிரம் குழந்தைங்க இருக்குது. அது இந்த அவங்க மனைவிக்கு அவர் பிறந்தது நாலு குழந்தைகள். அதுல முதல் பையன் பானுகோபன். இவர் வந்து பிறக்கும் போதே ராட்சச குழந்தை, அது அவ்வளோ தொட்டியே அவ்வளோ பெருசு, அதில் படுத்துன்னு இருந்தான் குழந்தை. எல்லாரும் கேட்குறாங்க அவர்கிட்ட, ஐயா உங்களுடைய பையன் பிறந்தாச்சு, பேர் என்ன வைக்க போறீங்க அப்படின்னு. இவனுக்கு உலகத்திலே யாரும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பேரா வைக்கணும், அதனால காலம் போட்டோம் நான் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சூரன் விட்டுருந்தான். என்ன நடந்ததுன்னா, இந்த ராட்சச குழந்தை வந்து தொட்டில படுத்துன்னு இருக்கும்பொழுது சூரன் எல்லா தேவர்களுக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்திருந்தார் இல்லையா? அப்போ சூரியனை என்ன பண்ண சொன்னாரு? சூரியன் அப்படி ஆகாயத்தை நோக்கி போகக்கூடாது, அப்படி ஒதுங்கி சைடா போகணும்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதை அதுல இருந்து அவர் என்ன சொன்னாரோ அப்படிதான் செய்துன்னு இருக்காரு. அவங்க மகேந்திரபுரிக்கு மட்டும் மேலே போக மாட்டாரா, அப்படி சைடா போவார். அப்படி போகும்போது என்ன ஆயிருது, அந்த சூரியன் அப்படி போறதுக்கும் அந்த தொட்டில் அந்த குழந்தை படுத்துட்டு இருக்கிறதுக்கும் அந்த சூரியனுடைய அந்த கதிர் வீச்சு வந்து அந்த குழந்தையுடைய கண்ணுல கூசிடுது. கண்ணுல கூசின உடனே அவன் பார்த்தான், என்னடா இது அப்படின்னு. சூரியன் அப்படியே தக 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 தகன்னு அப்படி போற போறாரு மின்னி கொண்டு. பார்த்த உடனே அவனுக்கு ஏதோ கோவப்பழம் மாதிரி தெரிஞ்சிருது அவனுக்கு. அவன் என்ன பண்ணா, டக்குன்னு என்ன பண்ணா, என் கண்ணையா கூசிட்ட வா அப்படின்னு பிடிச்சான் பாருங்க. பிடிச்சி தொட்டில கட்டி வச்சிட்டான். அவன் ஆடுற அந்த தொட்டில்ல அந்த சூரியனை பிடிச்சி கட்டிட்டான். குழந்தை கை குழந்தைய படுத்துட்டு இருக்கும்போது பானுகோபன் பிடிச்சி கட்டி போட்டான். போட்ட உடனே கொஞ்ச நேரத்துல பகல் வேலையில வீரமகேந்திரபுரி முழுக்க இருள் சூழ்ந்து போச்சு. இருள் சூழ்ந்தோடனே என்ன இது, எல்லாம் இருள் சூழ்ந்து போச்சு என்னன்னு சொல்லி எல்லாரும் பேசி கொண்டிருக்கும் போது சூரபத்மன் வந்து அழைக்கிறான். எல்லாரும் என்ன இப்படி இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கும் போது பிரம்மா போறார். வந்து பார்த்தா சூரியனை போட்டு இவன் கட்டி வச்சிருக்கிறான். பார்த்தாரு, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கிறானே அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுல பாதிப்பு யாருக்குன்னா பிரம்மாவுக்கு. ஏன் பிரம்மாவுக்கு பாதிப்புன்னா, பிரம்மா வந்து தினசரி பஞ்சாங்கம் பார்த்து சொல்லணும். பஞ்சாங்கம் பார்த்து அந்த நாழிகை கணக்கு பண்ணி சொல்லணும்னா எதை வச்சு அடிப்படையா சொல்லுவாங்க? சூரியன் உதயமானதை வச்சுதான். இவன் சூரியனே பிடிச்சி கட்டி வச்சிட்டான்னா நாளைக்கு எப்படி இவனுக்கு பஞ்சாங்கம் சொல்றது? அதனால இவரு தான் முதல்ல அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறாரு. ஐயோ இதை பிடிச்சி கட்டி வச்சிட்டானே, நம்ம போய் எப்படி நாளைக்கு பஞ்சாங்கம் பார்த்து சொல்றது, இதை முதல்ல எப்படின்னா விடி வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சூரன் கூப்பிடுறான், பிரம்மதேவரே எங்க வாங்க, என்ன இருள் சூழ்ந்தது? ஒண்ணும் இல்லைங்கய்யா, நம்ம தம்பிக்காரு இல்லையா? யார் அது தம்பிக்காரு? ஓ உங்களுடைய அதான் இளவரசன். ஆ என் மகனா, சொல்லு என்ன பண்ணா? சூரியன் அப்படி போயிருக்கிறாரு, அதனுடைய கதிர்வீச்சு வந்து அவனுடைய உங்க ஐயாவுடைய கண்ணை கூசிடுது, என்ன நினைச்சாரு தெரியல, பிடிச்சி தொட்டில கட்டி வச்சிட்டாரு அப்படின்னு. என்ன என் மகன் சூரியனை கட்டி தொட்டில கட்டி வச்சா அப்படின்னு அந்த சிரிக்கிறான், சந்தோஷத்துல குதிக்கிறான். ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ குழந்தை சூரியனை குட்டிச்சு தொட்டில கட்டுறான்னா அவன் சாதாரண ஆளா இருக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். சந்தோஷப்பட்டு என்ன சொன்னான், அமைச்சரை கூப்பிட்டான். இவ்வளோ நாள் நான் வந்து என்ன பையனுக்கு பேர் வைக்கணும்னு எல்லாம் கேட்டிருந்தீங்களே, நான் சொல்றேன் சொல்றேன்னு சொன்னேனே, இப்போ சொல்றேன் அவனுக்கு பேரு அப்படின்னா. பானுன்னா சூரியன், சூரியனை கோபித்தவன் பானு கோபன்னு பேர்றா அவனுக்குன்னாரு. அப்பதான் வைக்கிறான் சூரன் தன்னுடைய மகனுக்கு. பானுன்னா சூரியன், சூரியனே அவன் கோபிச்சு கட்டினதுனால சூரியனை கோபித்தவன் பானு கோபன் அப்படின்னு இன்னைக்கு பேர்றா அப்படின்னு சொல்லி வந்து கொண்டாடுறான். கொண்டாடியும் போது என்ன ஆகுறதுன்னா, பிரம்மதேவரை கூப்பிட்டான். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, என் மகன் கிட்ட போய் எப்படியாவது நீ சொல்லி அந்த சூரியனை கழட்டி விட சொல்லணும். போ உன் கையில். ஐயா நான் என்ன பண்ணுவேன், நீ என்ன வித்த காமிப்பையோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவன்கிட்ட போய் நீ சூரியனை விடுவி போ அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பி விடுறான் சூரன். நேராக அவர் வந்தார். இவன் தொட்டிலில் படுத்து நிறுது, ராட்சச குழந்தை அப்படியே ஆடி நிற்கிறான். பார்த்த உடனே இவர் வந்து நிற்கிறாரு. ஐயா வணக்கம், பானுகோபா வணக்கம், அந்த சூரியனை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டுன்னா நல்லா இருக்கும், அதை கொஞ்சம் இது பண்ணுங்க, இதை விட்டா எனக்கு என்ன தருவேன்னு கேட்குறான். தொட்டில்லையே நீ சொல்ற, நான் இதை விடுறேன், இதை விட்டா எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்டான். என்கிட்ட என்ன இருக்குது, நான் பிரம்மாஸ்திரம் தரேனே அப்படின்னாரு. ஆ சரி அப்போ கொடு, அங்கே வை அப்படின்னா பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வச்சார். தொட்டிலே வாங்கிட்டாங்க அஸ்திரம்.
பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வச்சார். வச்ச உடனே இருந்தா காட்டி அப்படின்னு விட்டான். விட்டா போதும்னு ஓடிட்டார் சூரியன். அப்படி விட்டதும் தெரியல, ஒரு போனதும் தெரியல, அவ்வளோ அவ்வளோ இதுவாக அவர் கிளம்பிட்டார். கிளம்பினோடனே இவருக்கு ஒரு திருப்தி ஆயிடுச்சு. யார்? பிரம்மாவுக்கு. இவன் வந்து அரக்கனுடைய குலம், நம்ம வந்து கேட்டு ஏன் எதுக்குன்னு கூட கேட்காம கேட்ட உடனே எனக்கு எதனா குடு நான் உனக்கு விடுறேன்னு சொல்லி அதை வாக்கு கடைபிடிச்சான் இல்லையா, அதனால அவர் திருப்தியாகி இன்னொரு அஸ்திரத்தை உனக்காக தரேன், நான் கேட்ட உடனே கொடுத்ததுனால உனக்கு மோக அஸ்திரம்னு ஒரு அஸ்திரத்தை தரேன், இது நான் நீ கேட்காதே நான் தரேன், இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிரம்மா மோகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்திரத்தை அவனுக்கு வழங்கிட்டு இப்போ அவங்ககிட்ட பாருங்க தொட்டிலே வாங்கிட்டான். ஒன்று பிரம்மாஸ்திரம், ரொம்ப தவம் பண்ணி வாங்கணும் அதெல்லாம். மோகாஸ்திரம் பிரம்மா மேக்சிமம் யாருக்கும் இது தந்ததா சரித்திரமே கிடையாது, கந்த புராணத்துல தான் தெரிவிக்கிறான். மோகாஸ்திரம்னு ஒரு அஸ்திரத்தை இவனுக்கு ஸ்பெஷலா தராரு. அந்த அரக்கனா இருந்தாலும் கேட்ட உடனே அதை தந்ததுனால அவனுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாரு. கொடுத்த உடனே சூரியன் பறந்தாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆஹ் சூரியன் பார்த்தான், சூரன் ரைட்டு வந்துட்டையா, ரைட் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆயிட்டான். இது ஒரு பக்கம் நடந்தது. இவருக்கு ஒரு இந்த பானுகோபனுக்கு அப்புறம் ஒரு மூணு குழந்தைகள் பிறந்தார்கள், பதும கோபலைக்கும் சூரபத்மனுக்கும். யாருன்னா பானுகோபன், அக்னி மாமுகன், அக்னிமுகன்னு சொல்லுவாங்க, சூரனுடைய மகன். இன்னொருத்தன் இரண்யன், இன்னொரு பையன் வஜ்ரவாகு. இவங்க நாலு பேரு சூரனுடைய புதல்வர்கள். ஒன்று, அந்த பேருங்கெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். என்னன்னா பானுகோபன், ரெண்டாவது அக்னிமுகன், மூணாவது இரண்யன், நாலாவது வஜ்ரவாகு. இந்த நாலு பேர்ல யார் ரொம்ப நல்லவன்னா இரண்யன் என்று சொல்லக்கூடிய மகன். சூரனுடைய அந்த ஹிஸ்டரியில இந்த கந்த புராணத்துல அத்தனை அரக்கர்களும் அழிந்து போவார்கள் இந்த இரண்யனை தவிர. இவன் அவ்வளோ நல்லவன், அப்பாவுக்கிட்ட கடைசி நாள் வரலும் போராடுவான், அவ்வளோ புத்திகளை எடுத்து சொல்லுவான், கேட்கவே மாட்டார் அவர். கடைசியா அவர் பின்னாடி வரும் அவருடைய கதை. இந்த இரண்யன் வந்து ரொம்ப அரு அரக்கர் குலத்திலே ரொம்ப நல்லவனா திகழ்ந்தவன் இந்த இரண்யன். சூரனுடைய பையன்ல மூணாவது மகன் இரண்யன் சொல்லுவான். இவங்க நாலு பேரு சூரனுக்கும் பதும கோமலிக்கும் பிறந்தார்கள். இவருடைய தம்பி சிங்கமாக சுகன், சிங்க சிங்கசூரன்ல சிங்கமுகன், அவனுக்கு ஒரு பையன் பிறந்தான். யாருன்னா அதிசூரன்னு பேரு. சிங்கசூரனுக்கு அதிசூரன் பேரு. இவங்களுக்கு நாலு பிள்ளை, சிங்கமுகாசூரனுக்கு ஒரு பிள்ளை. தாரகன், தாரகனுடைய மகனுக்கு, இது ஏற்கனவே நம்மளுக்கு தெரியுமே, கதை ஆரம்பத்துல நம்ம சொன்னோம் இல்லையா. இப்ப ஆக்சுவலா கதை வந்து எங்க போயின்னு இருக்குது, வியாழ பகவான் முருகர்கிட்ட பிளாஷ்பேக் சொல்லின்னு இருக்காரு. அப்போ தாரகனுடைய மகன்லாம் வந்திருக்கும், எல்லாரும் மறந்துட்டாங்க. அப்போ தாரகனுடைய மகன் பேர் என்னது?
அசுரேந்திரன் சொன்ன இல்லையா, முதல் பெரியப்பா பாக்குறதுக்கு வந்து அரண்மனையில வந்து சொல்லி, ஆஹ் இப்போ வந்து தாரகன்லாம் முடிச்சாச்சு கதையில. இப்போ முருகருக்கு கதையை சொல்லின்னு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம இடத்துல என்ன, தாரகனுடைய மகன் வந்து அசுரேந்திரன். அசுரேந்திரனும் ரொம்ப நல்லவன். அதனாலதான் வந்து பவ்யமா வந்து பெரியப்பா கிட்ட சொன்னான், இந்த மாதிரி பெரியப்பா அப்படின்னு சொல்லி. இவன் அசுரேந்திரன் எவ்வளவு நல்லவனோ அதே போல சூரனுக்கு உடைய மகன் இரண்யன் ரொம்ப, இவங்க ரெண்டு பேரும் குட் கேரக்டர் இந்த கந்த புராணத்துல. இவனுக்கு இவங்களுடைய மகன்கள் வம்சாவழி பிறந்தாச்சு, எல்லாரும் குடும்பம் அந்த இது ஆட்சின்னு சொல்லி வைபோகமா வாழ்கிறார்கள். அப்போ அண்ணன் தம்பி மூணு பேரும் சங்கமிச்சு ஒரு முடிவு எடுக்கிறார்கள். நான் நம்ம கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தை குட்டி பெத்தாச்சு, நம்ம தங்கச்சி இருக்கிறாளே அவளை வந்து எப்படியே விட்டா எப்படி, அஜமுகி அந்த ஆட்டு முஞ்சினி இவளை விட்டா எப்படி, நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணன்கள்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கிறார்கள். தங்கச்சி அழைத்தார்கள். ஏமா நான் உனக்காக மாப்பிள்ளை பார்க்கட்டுமா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அண்ணா வேலையை பாருங்கண்ணா, எனக்கு ஏன் கல்யாணம், நான் இதுவே சந்தோஷமா வாழறேன், எனக்கு என்ன குறை, நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணமும் வேணாம், நான் பாட்டுன்னு லைஃப் the enjoy அப்படின்னு சொல்லி நான் பாட்டுன்னு ஜாலியாக வாழ்ந்துட்டு போறேன், எனக்கு ஒரு வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பின்னாடி என்ன ஆகுதுன்னா, இவங்க பேசி பார்க்குறாங்க, அவங்க அந்த முடிவில் கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுனால சரி தங்கச்சி அதான் விருப்பப்படியா சரி அப்படியே வாழ்ந்துட்டு போமா அப்படின்னு சொல்லி விட்டார்கள். தங்கச்சி என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாள் பார்த்தாங்க, அண்ணனுடைய பசங்க நாலு பேர், ரெண்டாவது அண்ணனுடைய பையன் ஒருத்தன், மூணாவது அண்ணனுடைய எல்லாம் நல்லா வம்சாவழி வந்துடுச்சே, நம்மளுக்கு ஒரு வம்சாவழி வந்தா நல்லா இருக்குமே, ஆனா கல்யாணம் பண்ணிக்காமல் கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை வரணும். அப்ப என்ன பண்ணலாம்னா நம்ம அம்மா கடைபிடிச்ச மாதிரி நம்ம பார்க்கணும். நம்ம அம்மா மாயா எப்படி பண்ணா, ஒரு முனிவரை ஏமாத்தி குழந்தை பெத்தாச்சுல, நாங்களை எங்களை பெத்த மாதிரி நான் அதை மாதிரி எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஜமுகி வந்து ஒரு முடிவெடுக்கிறாள். என்ன பண்றாள் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு முனிவர் மாட்டணும், அவர்கிட்ட நான் வந்து குழந்தை பெற்று அந்த குழந்தைகள் வந்து நல்ல நிலை அடையும், அம்மா மாதிரியே நம்ம பண்ணணும்னு சொல்லி இவங்க திங்க் பண்றாங்க. அப்போ என்ன நடக்கிறதுன்னா, முனிவர் உலகமே நடுங்குது. ஆஹா, யாரை ஏமாத்த போறாலும் தெரியலையே, இந்த மாதிரி முனிவர்கள லிஸ்ட் எடுக்கிறாங்களாமே, என்ன பண்றதுன்னு தேடிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தன் வேண்டாதவன் வந்து சொல்லிட்டான். என்னன்னா, துர்வாசர் துர்வாசர் வந்து மிகப்பெரிய தவசாலி. அவரு வேண்டாதவன் என்ன பண்ணிட்டான், துர்வாசர் மாதிரி ஒரு பெரிய தவ சாமியார் யாரும் கிடையாது, அவ்வளோ பெரிய வல்லமை பொருந்தியவர். அப்படியா, பெரிய தவமோ, ஆ ரொம்ப பெரிய தவம் அப்படின்னு நான் பாருங்க, ரைட்டு புடி துர்வாசரன்னுச்சு. போய் பார்த்தா துர்வாசர் அழகா உட்காந்து தவம் பண்ணியிருந்தாரு. தன்னுடைய அம்மா மாதிரியே தன்னுடைய தோற்றத்தை நல்ல அழகான ஒரு இளம் பெண்ணாட்டம் அஜமுகி ஆட்டு முகம் கொண்டவள் தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு எதிரில் போய் நின்னா. இவர் தெரிஞ்சுக்கினாரு, ஏம்மா இந்த வேலையெல்லாம் வேணாம், உங்க அப்பா ஃபேஸ்புக்கு ட்விட்டரு எல்லாத்துலேயும் போட்டாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு உங்க கதையெல்லாம், நீ இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, வேற யார்கிட்ட வச்சுக்க கிளம்புன்னு. வலிய விடாத அவர் தொந்தரவு பண்ணி வலிய குழந்தை பெத்தா ரெண்டு குழந்தை. அவன் தான் யாருன்னா வில் வளவன் வாதாபி என்று சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகளை பெற்றாள். வில் வளவன் என்று சொல்லக்கூடியவன் அப்பா போல சாமியார் மாதிரி இருப்பான். வாதாபி அப்படின்றது ஆட்டு முகம், அம்மா மாதிரி ஆடு ஆடு போல இருப்பான். ஆடு போல இருப்பான் ஒருத்தன், சாமியார் அப்பா போல சாமியார் போல இருப்பான். ரெண்டு பேரும் வந்தார்கள், குழந்தை பிறந்தது. அவங்க தான் சூரனுடைய ஹிஸ்டரியில பிறந்தவனே பெரிய ஆளாயிடுவாங்களே. வந்தாங்க, ஏங்க நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல உபதேசம் சொல்லுங்க. அங்க இங்க காசிபருக்கு நடந்த மாதிரியே இங்க இவருக்கு கூப்பிட்டு சொல்றாரு, இந்த உபதேசம்லாம் இந்த இதெல்லாம் நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது, உங்க வேலையை பாருங்கடா அப்படின்னாரு. தந்தையே எனக்கு அம்மா சொல்ற மாதிரி எங்களுக்கு எதனாச்சும் பண்ணுங்க, எங்களுக்கு எதாச்சும் கொடுங்க அப்படின்னா. எதனா கேட்குறேன்னு, நீ வச்சிருக்கிய தவம் பண்ணி ஒரு வாரம், நீ இவ்வளோ காலம் நீ தவம் பண்ண இல்லையா, அந்த மொத்த தவத்தை எனக்கு கொடுத்துரு, எனக்கு கொடுத்துருன்னு கேட்குறானுங்க அவனு. டேய் தவம்லாம் நீங்க பண்ணி அந்த நிலையை அடையணும்டா, என்கிட்ட இருந்து கேட்கக்கூடாது. இப்போ நான் கொடுக்க போறியா இல்லையாண்ணா, இவனுங்களை பார்த்தா சரி வராது, நீங்க நல்லா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி டக்குன்னு மறைஞ்சாரு. அவங்க கண்ணுல இருந்து மண்ணு தூக்கிட்டு அவர் போயிட்டாரு. அப்போ அந்த அம்மா வந்தது, வந்து சொல்லுச்சு, டேய் அவங்க என்னடா பண்ணீங்க, அவர் ஓட்டாரு. ஆஹ் இது மாதிரி இப்போ தவத்தை கேட்டோம், தவத்தை இருந்தாலும் விடு, நீங்க பண்ணுங்கடா, என்னம்மா பண்றது எங்களுக்கு தெரியாதேம்மா அப்படின்னு. இப்போ பெரிய குழி எடுங்கடா, எங்கன்னா பிடிச்சின்னு வந்து போடுங்க, ஒரு நாலஞ்சு மரக்கட்டைகளை போட்டு ஏதாச்சும் ஒரு யாகத்தை பண்ணுங்க, கொளுத்தி விடுங்க, இறைவன் வருவார், வந்தாருன்னா நம்ம மாமாலாம் வாங்கினாங்க இல்லையா வரோம், அது மாதிரி நீங்களும் வாங்கி நீங்கள் பெரிய ஆளாவுங்க அப்படின்னா. என்ன பண்ணாங்க, அப்படியே அம்மா சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணா, யாகத்தை அப்ப அவங்க செய்த மாதிரியே பெரிய குழி எடுத்து என்னென்னவோ போட்டு எரிச்சானுங்க. எரிச்சா சாமி வரல. இவன் சொன்னான், டேய் நம்ம மாமா சிவபெருமானை வர வைக்கிறதுக்கு அந்த வஜ்ரத்தம்பம் மேலே ஏறி குதிச்சு இறந்த பின்னாடி தான்டா வந்தாரு, இந்த இப்படியெல்லாம் வளர்த்தின்னு இருந்தாலும் வேலைக்கு ஆகுது, நான் ஒன்று சொல்றேன் நீ செய்றியா அப்படின்னா அண்ணன் வில்வலவன் வந்து வாதாபியை சொன்னான், நீ ஆடா மாறு, உன்னை நான் ஒரே வெட்டு வெட்டி அந்த யாகத்துல பலியிட்டு உன்னை போடுறேன், உடனே கடவுள் வருவார், வந்தாருன்னா என்ன வர வேணும்னு கேட்பாங்க, நான் நம்ம ரெண்டு பேரும் நம்ம செட்டில் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு. இவன் என்ன சொன்னா, சரிண்ணா இந்த இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னா. தம்பி என்ன பண்ணாரு, ஆடை மாற்றி ஆடை ஒரு வெட்டி அந்த யாக குண்டத்துல போட்டு எரிச்சா இருப்பாருங்க. பிரம்மனை நோக்கி செய்யறாங்க இவங்க. பிரம்மதேவர் காட்சி கொடுத்தார். என்ன வரம் வேணும்னு கேட்டார். அப்பா அதே மாதிரியே வந்துட்டாரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன வரம் வேணும் உங்களுடைய இதுக்கு மகிழ்ந்தோம், என்ன வேணும்னு கேட்டாரு. இது மாதிரி எங்க தம்பி ஆடா மாற்றி வெட்டி போட்டேன், அவன் உயிரோட வரணும், வாதாபியே வா அப்படின்னாரு. வந்தான் உயிரோட. ரைட், நான் கிளம்பட்டோமாண்ணா. என்ன சாமி நான் இன்னும் கேட்கவே இல்லை, இதுக்குள்ள கிளம்பட்டுமான்றீங்க. சரி என்ன வேணும் சொல்லுங்க. இதை மாதிரி எங்க தம்பியை எப்போ நான் வாதாபியே வா அப்படின்னு சொன்னாலும் அவன் அழிந்திருந்தாலும் எழுந்து வந்துடணும், அது மாதிரி ஒரு வரம் கொடுங்கன்னார். சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு மறைஞ்சார். ரைட்டு, இவங்க மறைஞ்சார் பாருங்க.
இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணானுங்க, இதை ஒரு தொழிலாவே மாத்தினானுங்க. என்ன பண்ணா, பார்க்கறதுக்கு வில்வலவன் வந்து அப்பா மாதிரி மிகப்பெரிய சாமியார் மாதிரி தோற்றம், நல்ல தேஜஸா இருப்பாப்புல. தம்பி ஆடு ஆடு மாதிரி திரிவான். என்ன பண்ணானுங்க, ஒரு குடில் அமைத்தார்கள். வழியில சாமியார்கள்லாம் யார் போனாலும், தவ முனிவர்கள் யார் போனாலும், இந்த சாமியார் மாதிரி தோற்றத்துல இருந்தானே வில்வலவன், போய் அவங்கள அன்போடு அழைத்து எங்களுடைய குடிலுக்கு எழுந்து ஒரு வேளை சாப்பிட்டு போங்க, அதுவே எங்களுடைய பெரிய வரம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைத்துன்னு வந்து தம்பியை வெட்டி சமைச்சு அவர் ஆகாரமா சாப்பிட்ட பின்னாடி வாதாபியே வான்னு சொன்னான்னு வச்சுங்க, வயிறை கீழ்ச்சின்னு வெளியே வருவான். வந்தான்னா அந்த முனிவரை சாப்பிட்றது இவங்க, புரியுதுங்களா? இவனை சமைச்சு போட்டு அவனை சாப்பிட வச்சு இவன் உள்ள இருந்து போட்டு அவன் கூப்பிடுவான், வாதாபியே வா அப்படின்னு சொன்னான்னா அவன் உள்ளிருந்து வளர்ந்து வயிறை கீழ்ச்சிட்டு வருவான். இறந்து கிடக்கின்ற அந்த சாமியாருடைய உடலை ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவானுங்க. இப்படி வருகின்ற முனிவர்கள் எல்லாரும் என்னென்ன கொடுமை பண்றானுங்க பாருங்க. எல்லாரையும் இதே மாதிரியே பண்ணி சாப்பிட்டு நல்லா பூஸ்டியாட்டம் ஆயிட்டானுங்க. இந்த விஷயம் போது அண்ணனுக்கு, சூரபத்மனுக்கு, யா என்னுடைய தங்கச்சி மகன்கள், என்னுடைய மருமக பிள்ளைகள் என்ன ஒரு அற்புதங்கள் செய்கிறார், அடாடாடாடா எனக்கு ரொம்ப சந்தோஷம், செல்லங்களா வாங்கன்னு சொல்லி அவங்களை அழைத்து விருந்து போட்டு ரொம்ப சந்தோஷப்படுத்துறேன். அந்த மாமா உங்களை மாதிரியே செய்த மாமா, உங்களை நீங்க நல்லா இருக்கணும்டா, நம்ம அசுர குலத்தை ஓங்குங்க, ஒரு முனிவ பையன் கூட எழுந்து தவம் பண்ணக்கூடாது, போ உன் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சு விட்டான். இவனுங்க இதே வேலையா தெரிந்து கொண்டிருந்தார்கள். என்ன நடக்குதுன்னா, அப்போ அகத்தியர் வந்து அந்த பக்கமா வருகிறார். அகத்தியர் வந்து அந்த பக்கமா வரும்பொழுது இவனுங்க பார்த்தானுங்க, டேய் ஒரு பாருங்க பாரு என்ன கொழு கொழுன்னு நெய்யும் பாலும் சாப்பிட்டு வளர்ந்துருப்பாரோ அவரு, சும்மா குள்ளமா நல்லா ஷார்ட்டா நல்லா சூப்பர் பூஸ்டி பாடி அவர் வராரு பாரு. பார்த்த உடனே இவனுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இன்னைக்கு நல்ல பீஸு மாட்டிக்குது, நல்ல வயிறார சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா வில்வளவன் போனான். நல்லா குளிச்சு திருநீர் பூசி நல்ல அனுஷ்டானம் பண்ணி விபூதிகள்லாம் இட்டுக்கின்னு நேராக வந்தான். ஒரு நடந்து வருகிறார் அகத்தியர். வந்த உடனே நேராக போய் விழுந்தான். குருமுனியே வணக்கம் ஐயா, உங்களுடைய திருமேனியை கண்டவுடன் நான் ஆனந்தம் கொண்டேன். நீங்க பிறந்தனார் மண்ணில் பிறந்தார் பெரும்பயன், அண்ணனார்தம் அண்ணலார்தம் அடியார்க்கு அமுது செய்வித்தல். இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க. மண்ணில பிறந்தவங்களுடைய பெரும் பயன் என்னன்னா, சிவன் அடியார்களுக்கு அமுது போடுறது தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பயன், மனிதனா பிறந்தா அதுதான். அப்படிப்பட்ட பயனை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்க என்னுடைய குடிசைக்கு எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி அகத்தியரை அழைக்கிறார். இவரு இந்த மாதிரி அழகா எடுத்து விட்டோடனே நம்பிட்டார். ரைட்டு, அதுக்கு என்னப்பா நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வருகிறார். வந்து இவரை அழைத்து கொண்டு போய் பாத பூஜைலாம் பண்ணி அவரை அமர வச்சுட்டு இந்த வில்வலவன் சமைக்கிறான் பாருங்க. அத கச்சியப்பரு என்ன சொல்றாரு, என்ன அம்மா அந்த என்னவோ சொல்லுவாங்களே, என்ன ஐயா, ஸ்ரீ சி த்ராட் கிச்சன், ஸ்ரீ தாட் கிச்சனா ஏதோ சொல்லுவாங்களே, பார்க்கலாம். இங்க சமைக்கிறது என்னன்னு அப்படியே பார்க்கலாம் இல்லையா? இப்போ வந்துருக்குது எல்லாம். இப்போ உலகத்துல நடக்கிற நடைமுறை எல்லாம் எல்லாம் எப்பயோ நடந்துடுச்சு. கந்தபுராணத்துல நடந்தது தான் இப்போ நம்ம பார்க்குறோம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி மாதிரி. ஆக்சுவலாக இது எல்லாமே நடந்தது. அகத்தியரை உட்கார வச்சுட்டு இந்த வில்வலவன் சமைக்கிறான் பாருங்க, என்ன அந்த அரிசியை எடுத்தானா அந்த முறத்துல புடச்சி புடச்சி மூணு தடவை கழுவி எடுக்கிறான் அரிசியை. முதல் தடவை எடுக்கும்போது அந்த சின்ன மேலாட பெரிய பெரிய இதுவெல்லாம் வந்துடும். ரெண்டாவது தடவை கழுவி எடுக்கிறான். அவர் எதிரில் அவர் உட்கார்ந்துன்னு பார்க்குறாரு எல்லாத்தையும். இவன் செய்யறான். இன்னைக்கு அவர் ஒரு வழி பண்ணிடணும். அரிசியை மூணு தடவை கழுவி அதை தனியாக எடுக்கிறான். அந்த செய்ய சமைக்க போற அந்த பாத்திரங்களை சுத்தபத்தமாக தொலைக்கி எல்லாத்துக்கும் திருநீர் பூசி வைக்கிறான். ஒரு கவனிக்கிறார், பாத்திரங்களை சுத்தபத்தமாக விளக்கி திருநீர் பூசி வைக்கிறான். அரிசி எடுத்து மூணு தடவை நல்லா கழுவி வைக்கிறான். பயன்படுத்த போற ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக கழுவி வைக்கிறான் வைக்கிறான். காய்கறிகளை கழுவி அறிந்தான்றார். இப்போ நம்மளுக்கு சயின்ஸ் சொல்லுது, வெட்டிட்டு கழுவுனா அதுல இது போயிடும், கழுவிட்டு வெட்டுங்கன்னு சொல்றாங்க. இது எல்லாம் நடந்துருக்குது பாருங்க. அது மாதிரி அவன் அவன் செய்தானா, காய்கறிகள்லாம் கழுவிட்டு அதை வந்து கட் பண்றான். கட் பண்ணிட்டு போனான் வெளியே, வாதாபிய ஆடா மாத்தனான், ஒரே வெட்டு. இதுல வந்து கந்தபுராணத்துல இருக்கிற உண்மை ஒரு விஷயத்தை நான் வந்து தெரிவிக்க போறேன். கந்தபுராணத்துல அந்த காலத்துல முனிவர்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டார்கள்னு இருக்குது. அகத்தியருக்கு ஆடு வெட்டி சாப்பாடு போடுறாங்கங்க, சாப்பிட்டதா இருக்குது. அப்போ இது எப்படி, அதாவது யுகத்துக்கு யுகம் வந்து விஷயங்கள் மாறுபடும். எம்ஜிஆர் பீரியடு வந்தது, அதுக்கு முன்னாடி வந்து சைக்கிள் செம ஃபேமஸான டைம். இப்போ ஸ்கூட்டர் கார் மாதிரி அப்போ சைக்கிள் வந்து ரொம்ப ஃபேமஸான டைமு. டபுள்ஸ் போனால் கேஸு, சிங்கிள்ஸ் தான் ஓட்டினேன். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, சிங்கிளாக தான் போனோம், டபுள்ஸ் யாருன்னா உட்காந்தா அது போலீஸ்கார் பாட்டாருன்னா அபதாரம் போடுவாங்க, அபராதம் போட்டு அதை அதுக்கான தண்டனை எடுப்பாங்க. எம்ஜிஆர் பீரியட் வந்தது. எம்ஜிஆர் என்ன பண்ண, டபுள் சேர்த்தலாம், அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். டபுள் சேர்த்தலாம், அதனால பிரச்சனை கிடையாது. அந்த அதாவது ஒரு காலகட்டத்திலே தவறு என்று சொல்லப்பட்டது, ஒரு ஆட்சி காலத்துல மாறும்பொழுது அது சரியாக்கப்படுகிறது இல்லையா? நம்மளே நம்ம லைஃப்ல எவ்வளவு பார்க்குறோம். அது மாதிரி நம்மளுடைய இப்போ யுகத்துல வந்து இது தவறுன்னு சொல்லப்படுகிறதை கந்த புராணத்துல கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். முனிவர்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம இறங்கிடலாமா களத்துலன்னு? இப்போ யாருமே வள்ளலார் முதற்கொண்டு ஒவ்வொரு சித்தர் கூட குறிப்பிடலை. ஏன்னா இந்த தடித்திரம் இந்த பிறந்த குழந்தைக்கு தலை வந்து உச்சி எப்படி அது தொட்டா வந்து பள்ளம் இருக்கு இல்லையா, யார் ஒருவர் இறந்து போகும்பொழுது அந்த இடம் குழியாகிறதோ அவன்தான் மறுபடியும் தாய் வயிற்றுல பிறக்கலன்றது ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். அதனால்தான் தடித்த ஓர் மகனைன்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறார். தடிச்சு போன மகன், தடி பயலன்ற மாதிரி. இந்த தடி பயல்னா இப்படி இல்லை, இது தடிச்சிரும். வெஜிடேரியன் இந்த அதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் மென்மையாகுமா. சுத்தமாக உணவை விட்டு அந்த அந்த லிக்யூட் ஐட்டம் எடுக்கிறாங்க இல்லையா, அப்போ இன்னும் சாஃப்ட் ஆகுமா. வெறும் சுவாசத்திலே அதை ஓட்டும் பொழுது இது பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குதோ போகும்போது இதான் கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. கண் காது மூக்கு வாய் வழியா உயிர் போச்சுன்னா சொர்க்கம் போவார்கள். அவர்கள் செய்த புண்ணியத்துக்கு அந்த இன்பத்தை அனுபவிச்சு மறுபடியும் தாய் வயிற்றுல வந்து பிறந்து மறுபடியும் உலகத்துல போவாங்க. ஆஹ் இது வந்து சித்தர்கள் சாகா கலைன்ற விஷயத்துல இருந்து இப்ப நான் சொல்ற விஷயம். உயிர் பிரியும் போது கண் காது மூக்கு வாய் வழியா யாருடைய உயிர் போகிறதோ அவர்கள் வந்து சொர்க்கத்திலே சென்று செய்த தன புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்பத்தை அனுபவித்து மறுபடியும் பிறவி சூழல்ல வந்துருவாங்க. ஆஹ் அதுவே வந்து ஆசன வாய் வழியா உயிர் பிரிஞ்சதுன்னா டைரக்டா நரகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இயற்கை மரணத்துக்கு மட்டும்தான். அகால மரணம் ஏற்பட்டா ஒருவேளை தூக்கு மாட்டிக்கிறாங்களோ இல்லை ஆக்சிடென்ட்டோ அப்படின்னா ஆணாகினும் பெண்ணாகினும் பிறப்பு உறுப்பு வழியா உயிர் போயிடும். அப்படி போச்சுன்னா இங்கே தான் சுத்திட்டு இருக்கோம். சப்போஸ் எழுபத்தி நாலு வயசு அவருக்கு ஆயில்னா நாற்பத்தி நாலுல இறந்தாருன்னா மீதி நாற்பது ஆண்டு காலம் அவங்க இங்கே தான் தெரிஞ்சாகணும். பசி இருக்கும், தூக்கம் இருக்கும், தாகம் இருக்கும், ஏக்கம் இருக்கும், எல்லாம் இருக்கும், எல்லாமே எதிரில் இருக்கும், எதுவும் தொட முடியாது. ஏன்னா இந்த பஞ்சபூதத்தால் ஆன இந்த உடம்பு இருந்தால் தான் பஞ்சபூதத்தால் ஆன பொருட்களை நம்ம கைப்பற்ற முடியும். அதனால இது தெரியாம நம்ம வந்து டென்ஷன் ஆயிடுது அப்படின்னு கழுத்துல சுருக்கு போட்டுக்கிறான். கோபமா இருக்குது, வீட்டுல பிரச்சனை, போய் தலையில் தண்டவாளத்தை விடுறான். என்ன பண்ண அந்த தண்டனை மறுபடியும் இந்த மாதிரி மறுபடியும் பிறவி தரணும்னா சாமி கேட்பாரு, உன்னை யாரு உன்னை உயிர் விட சொன்னா, உன்னை எப்படி எங்களை கேட்டு இது பண்ண அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பிறவியை கொடுக்கும்போது ஏற்கனவே விட்ட பிறவியுடைய பாவமும் இப்போ புதுசாகவும் போட்டு தாங்க முடியாது மறுபடியெல்லாம் வந்து. அதனால தற்கொலைலாம் ரொம்ப டேஞ்சர். இந்த இடத்துல அதை தான் குறிப்பிடுறாரு. அந்த வாதாபி வந்து ஆடா மாற்றி வில்வலவன் அவரை வெட்டி எடுத்துட்டு வந்து அதை சமைக்கிறான். சமைச்சு அவரை உட்கார வச்சு பரிமாறுகிறார்கள். சாப்பிட்றாரு அகஸ்தியர். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுது, நல்லா கவனிச்சாங்க, நல்லா சாப்பிட்றாரா பார்த்தான், ரைட்டு இன்னைக்கு நல்ல ஃபுட்டு நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சந்தோஷமா பரிமாறினான். சாப்பிட்டு முடிச்சான் பாருங்க, முடிச்சாரு அகஸ்தியர். முடிச்ச உடனே ஒரு இவன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டான், அப்படி மறைவா போயிடு வாதாபியே வா அப்படின்னு ஆரம்பிச்சான். உள்ள அப்படியே லைட்டா வளர ஆரம்பிக்குது. அவன் நாலஞ்சாவது நாலாவது தடவை அஞ்சாவது தடவை சொல்லும்போது கிருஷ்ணன் வந்துடும். இவன் முதல் தடவை அப்படி வாதாபியே வா நான் பாருங்க, அகஸ்தியர் ரொம்ப கட்டிக்காரர். அவருக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, இதுல ஏதோ சூழ்ச்சி இதுல அப்படி நினைச்சாரு, எல்லாம் நடந்தது எல்லாம் தெரிஞ்சுது.
ஜீரணமாகிடுக, வாதாபியே ஜீரணமாகிடுங்கன்னாரு. அவ்வளவுதான், அப்படியே பஸ்பமானா. வாதாபியே வா வான்றான், வரல. அப்போ என்னடா இது, எங்க தம்பி என்னடா பண்ணன்னு சொல்லி வரிஞ்சு கட்டி அவரை தாக்கிறதுக்கு வந்தான் பாருங்க. அகத்தியர்ன்றது அகத்தியர் உள்ளே ஈசனை குடிக்கொண்டவர். அப்படி கனல் வச்சு ஒரு பார்வை பார்த்தார் பாருங்க, அப்படியே தக தக தகன்னு எரிஞ்சான் வில்வலவன். அப்படியே சாம்பலானா. இவரு வாதாபி வயிற்றுல சாம்பலானாரு, இவர் நேர்ல சாம்பலானா. ஆகி முடித்து, அதாவது அகத்தியர் வந்தார்னா என்னென்ன வேலைக்கு சாமி வச்சிருக்கிறார் பாருங்க. இவரை முடித்தார். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.